Anime fans அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம martial universe season four episode two தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட் எங்கே முடிஞ்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியாக கிரியேஷன் டெக்னிக் அப்படிங்கிறது எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா இவங்க வந்து எக்ஸ்ட்ரா ட்ரெஷர்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க இடத்துல போய் எதையோ கிளப்பி விட்டு பெரும் பிரச்சனையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. அங்கே தான் முடிஞ்சிருக்கும். அந்த விட்ட இடத்துல இருந்து தான் இந்த ஒரு எபிசோடுமே ஆரம்பிக்குது. என்னத்தை உண்மையாகவே கிளப்பி விட்டானுங்கன்னு தெரியல. பயங்கரமாக ரணகலமாக இருக்கு இடமே. இவனுங்க எல்லாமே வெளியில வந்துட்டாங்க. அதாவது உள்ளே போனவங்க எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. அந்த ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா காவல் காக்கக்கூடிய ஒரு காவலாளி இருக்கான். பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அட்லீஸ்ட் இந்த நிர்வாண ரெல்ம்னு சொல்லுவாங்க, அதில் அவன் லெவல் ஃபைவ்லேயாவது இருப்பான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு நம்ம எல்டரு. இப்போ இந்த லின்லாங் தென் இருக்கான் பாருங்க, அவன் ஏதோ ஒரு பொருள் அங்கேருந்து எடுத்துட்டு வந்திருக்கான். அதனால தான் இந்த ஒரு காவலாளி பின்னாடியே வந்திருக்காப்புல. இப்போ லின்லாங் தென் என்ன சொல்றான்னா, இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது, திரும்ப எல்லாருமே எக்ஸிட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்த நாலு ஃபேமிலி இருந்ததுல்ல, அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா எஸ்கேப் ஆகி ஓடிட்டாங்க. மற்றவங்கள பற்றிலாம் சுத்தமாக கவலைப்படல. இப்போ மற்றவங்க என்ன பண்றாங்க, டேய் என்னடா இவனுங்க விட்டு போயிட்டானுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேகமாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வெளியில வந்து அந்த காவலாளி இருக்கான் பாருங்க, பாரபட்சம் இல்லாமல் எல்லாருமே வேற லெவலில் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. லிட்டரலாக சொல்லணும்னா ஒவ்வொருத்தரையா கொன்னுகிட்டு இருக்கான். இப்போ லிந்து அவங்க இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கான். கத்துறான் அவன், டேய் வாங்கடா இங்கேருந்து போகலாம் அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கான். இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஏன்ஷியன்ட் பீஸ்ட்டை சாப்பிட்றதுலேயே குறியா இருக்குங்க. ஐயோ இதுங்க வராது போல தெரியுதுன்னு பார்க்குறான். ஆனால் அந்த காவலாளி ஒருத்தரை கூட விட்டு வைக்கிற மாதிரி தெரியல, கொன்னுக்கிட்டே இருக்கான். அதான் இவன் போய் கத்துறான், இங்கே பாரு நம்ம மட்டும் போகலன்னு வச்சுக்கோ, இங்க இருந்து போனமா தான் திரும்ப போவோம் அப்படின்னு சொன்ன உடனே ஷாவியான் வந்துச்சு. ஆனா ஷாவதியா இருக்கு பாருங்க, அங்க இருக்க மொத்த எசன்ஸுமே நூடுல்ஸ் மாதிரி உருண்டு தின்ட்டு தான் வரும் போல. ஒரு வழியா இவனும் இங்க இருந்து கிளம்பி போயிட்டாங்க. அந்த ஆள் அட்டாக் பண்ணான்னு தெரியுதுல்ல, தூரமா போய் பறக்கலாம்ல, அட்டாக்குள்ளதான் இவர் பறந்து போவாராமா. இப்படியே பறந்து போய்கிட்டே இருக்கும்பொழுது இவன் வந்து நோட்டீஸ் பண்றான், இந்த ஃபேமிலிஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களாம் வந்து வேற திசையில போறாங்க. டேய் அவனுங்களை ஃபாலோ பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பின்னாடி போய்கிட்டு இருக்கான். இப்போ அவங்க அங்க போய் இறங்குறாங்க. இறங்கி பார்த்தா இந்த எக்ஸிட் வந்து இன்னும் ஓப்பன் ஆகல. அது ஓப்பன் ஆகிறதுக்கான டைம் இன்னும் வரல. அதே சமயத்தில் மற்ற ஃபேமிலிஸை சேர்ந்தவங்களும் அங்கே வந்துட்டாங்க. வந்துட்டு லில்லாங் பிடிச்சி கத்துறாங்க. அதான் அவனுங்க என்ன கேட்குறானுங்க, அந்த காவலாளி உன்னை தான் துரத்திட்டு வரான், ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாரையும் விட்டு நீங்கள் மட்டும் எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அந்த வாங் ஃபேமிலி சேர்ந்தவன் என்ன சொல்றானா, யார் நீ இங்கே வந்து கேள்வி கேட்குற, உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிறான். அது சரியான தண்டமாக இருப்பான் போல தெரியுது. ஆனால் லில்லாங் என்ன சொல்கிறான், இங்கே பார், நம்ம ட்ரெஷர் எடுக்க தான் வந்தோம், ட்ரெஷர் அப்படிங்கிறது எடுத்தோம்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரதான் செய்யும், இதெல்லாம் உன்னால சமாளிக்க முடியல அப்படின்னா நீங்க வந்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி அவன் பேசிக்கிட்டு இருக்கான். சரி ஓகே, இப்போ இங்கேருந்து வெளியில போனோம், என்ன பண்றது, ஏன்னா பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காவலாளி வேகமா வந்துகிட்டு இருக்கான். லின்லாங் ஒரு ஐடியா கொடுக்குறான். என்னன்னா இந்த கேட் ஓப்பன் ஆகல, இப்போ நம்ம எல்லாருமே ஒன்று சேர்ந்து நம்மளோட சக்தியை ஒன்னா திரட்டி இந்த ஒரு கேட்டை நம்ம ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறான். எல்லாருமே ஓகே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மற்ற ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்டயும் என்ன சொல்றான்னா வந்து ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றான்ப்பா. வெக்கமே இல்லை போல தெரியுது. அதான் அவங்க கேட்கறாங்க, நாங்க எதுக்குடா ஹெல்ப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இவன் என்ன சொல்றான், உயிரோட இருக்கணும்னா வந்து ஹெல்ப் பண்ணு, இல்லைன்னா உன் தலையெழுத்து அப்படிங்கிறான். இப்போ வேற வழியே இல்லாம இவங்க வெளியில போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க கூட சேர்ந்து ஒத்துழைக்கிறாங்கப்பா. எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்களோட எனர்ஜி அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அந்த ஒரு ஃபார்மேஷனை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு பாக்குறாங்க. அந்த சமயத்துல லிந்து அவங்க அந்த இடத்துக்கு வந்து இறங்குறான். அவனுமே என்ன பண்றான்னா இவங்க கூட சேர்ந்து வேலை செய்யறான். அந்த ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவனுமே ட்ரை பண்றான்.
ஒரு வழியா போர்ட்டல் ஓப்பன் ஆயிடுச்சு. ஆனா அந்த போர்ட்டல் வந்து ஸ்டேபிளா இல்லை, இது வந்து நேச்சுரலா ஓப்பன் ஆகல, இவங்க ஓப்பன் பண்ணிருக்காங்க இல்லையா. சரி ஓகே, இப்படியே நின்றுட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது, சீக்கிரம் எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னு சொன்ன உடனே லில்லாங்தன் இருக்கான்ல, அவன் சொல்றான் ஆன்செஸ்டர் கிட்ட, நீங்க வந்து எல்லாரையும் கூப்பிட்டு சீக்கிரம் வெளில போங்க அப்படிங்கிறான். ஃபர்ஸ்ட் வெளியில போறதே அவங்க தான். இப்போ கூட பாத்தீங்கன்னா இந்த பிக் ஃபேமிலிஸ் தன்னை ப்ரொடெக்ட் பண்றது தான் பாக்குறாங்களே தவிர மத்தவங்கள பத்தி மதிக்கவே இல்லை. இப்போ அந்த காவலாளி கிட்டத்தட்ட வந்துட்டாங்க பக்கத்துல. வந்த உடனே இவங்க எல்லாம் உள்ளுக்குள்ள வேகமா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அந்த டைம்ல லில்லாங்தன் என்ன பண்றான், நம்ம லிந்தாங் உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை அட்டாக் பண்றான். இதெல்லாம் வெக்கங்கட்ட செயல் இல்லையா? ஆனா கர்மா இருக்குதுல்ல, அது எப்படி வேலை செய்து பாருங்க. லில்லாங்தன் உள்ள போலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கரெக்டா அந்த காவலாளி அங்க வந்துட்டான். வந்து லில்லாங்தனை அப்படியே கொத்தா தூக்கிட்டான். அவனால சுத்தமா நகர கூட முடியல. எல்லாருமே பாக்குறாங்க, ரைட்டு என்னடா நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. அவன் என்ன பண்றான்னா, அந்த லில்லாங்தன் கிட்ட இருந்து ஒரு பொருளை எடுக்கிறாங்க. அது ஒரு பேக் மாதிரி இருக்கு. இந்த பேக் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த காவலாளி இது போல தெரியுது. இவன் அந்த உள்ளுக்குள்ள இருந்து இந்த பொருளை தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான். ஆனா லில்லாங்தனுக்கு அந்த ஒரு பைய திரும்ப கொடுக்கறதுல கொஞ்சம் கூட வந்து பாத்தீங்கன்னா விருப்பம் இல்லை போல தெரியுது. அதுல ஏதோ ஒரு வேல்யூபிளான ஒரு திங் இருக்கு. அப்ப கூட வெக்கங்கட்டத்தனமா என்ன சொல்றான், அது என்னோட பொருள் திரும்ப கொடு அப்படிங்கிறான். ஏய் அது அவனோட எதிரா, ஏன்டா இப்படி பண்ற? இவனுங்க ரெண்டு பேர் போட்ட சண்டையில அந்த பொருள் போயிட்டு நம்ம ஹீரோ காலில் விழுந்துருமா? அவன் அப்படியே பாக்குறான். அந்த பைய கையில எடுத்து வச்சுக்கிட்டான். லில்லாங்தன் கேட்கறான், டேய் ஒழுங்கா அந்த பைய கொடு அப்படின்றப்போ நான் ஏன் உனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா கேட்கறான். ஆனா இப்ப அந்த காவலாளியோட கவனம் ஃபுல்லா எங்க போகுதுன்னா நம்ம லிந்தாங் மேலதான் போகுது. எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு பாத்துக்கிட்டே இருக்காங்க. லிந்தாங் என்ன பண்றான்னா ஷாவியான் மேல ஏறி அங்கிருந்து பறந்து போக ஆரம்பிச்சிட்டான். அந்த காவலாளியுமே ஷாவியானை துரத்திட்டு பின்னாடியே போயிட்டான்ப்பா. இப்போ இங்க இருக்கவங்க எல்லாம் கேக்குறாங்க, யோ நீ பண்ண வேலை தானா இது, நீ தான் வந்து உள்ளுக்குள்ள இருந்து அந்த பேக் எடுத்துட்டு வந்திருக்க, அதனால தான் இவ்வளோ பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இவன் பண்ண வேலையில ஏகப்பட்ட பேர் இறந்து வேற போயிட்டாங்க. இருந்தாலுமே அவன் நக்கலா தான் பேசுறான். என்ன சொல்றான்னா, நீயாவது உயிரோடு இருக்கேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுன்றான். இப்போ இவன் வெளில போயிட்டான். மற்ற ஃபேமிலிஸ்குள்ள பேசிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, அடுத்த வாட்டி என்ன ஆனாலும் சரி அவனை விட்டு தூரமா இருக்கதான் நமக்கு நல்லது அப்படின்றாங்க. இப்போ எல்லாருமே வெளியில போயிட்டாங்க. லிந்தாங் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டைரக்ஷன்ல பறந்து போய்கிட்டு இருக்கான். அவனை துரத்திக்கிட்டு பின்னாடியே இந்த காவலாளி வந்துகிட்டு இருக்கான். அவனுமே அட்டாக் பண்ணிட்டே வரான். இவங்க கீழே விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு பார்த்தா பேக் ஃபுல்லா வந்து நிர்வாணா பில்ஸ் இருக்கு. டேய் இது ஃபுல்லா நிர்வாணா பில்ஸ் இருக்குடா, அதனால தான் லில்லாங்தன் திரும்ப கொடுக்க மாட்டான் அப்படின்னு நான் போல தெரியுது அப்படின்னு பேசுறாங்க. இப்ப காவலாளி வந்துட்டான். ஷாவ்தேவ் என்ன சொல்லுது, டேய் அவனோட ஸ்ட்ரென்த் எல்லாம் பார்த்தா நம்மளால அவனை டிஃபீட் பண்ண முடியாது போல தெரியுதுடா அப்படிங்குது. சரி அப்போ வேற வழியே கிடையாது, அந்த டெக்னிக்கை யூஸ் பண்ண வேண்டியதுதான் சொல்லிட்டு இவன் ஈட்டி எடுத்துக்கிட்டான். இது பத்தாததுக்கு அந்த டீமன் எப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் வேற யூஸ் பண்றான். ஆனாலுமே இவன் என்னென்னமோ எகிரி அடிச்சா கூட அவன் மேல ஒரு ஸ்கிராட்ச் கூட விழ மாட்டேதுங்க. எறும்பு கடிச்ச மாதிரி கூட அவன் ஃபீலிங்கை கொடுக்க மாட்டேங்கிறான். இது பத்தாததுக்கு ஷாவ்தேவ் அதுவுமே வந்து இன்னொரு பக்கத்துல பயங்கரமா சண்டை போடுது. ஆனா எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. இவங்களும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச மொத்த வித்தையும் பயன்படுத்தி பாக்குறாங்க. மூணு பேருமே சேர்ந்து சண்டை போடுறாங்க. ஆக்சுவலா இவங்க வீக்கா இருக்காங்களா இல்ல அவன் ஸ்ட்ராங்கா இருக்கானா அப்படிங்கிறது தெரியல. அவன் சுத்தமா சொரணே இல்லாத மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அட என்னடா இதுன்னு சொல்லிட்டு இவன் பப்பட்டு கூட வெளியில எடுத்து சண்டை போட்டு பார்த்துட்டான். ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியா பப்பட் வந்து பீஸ் பீஸா கீழே விழுந்ததுதான் மிச்சம். சரி என்னதான் பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது வேற வழியே கிடையாது, அந்த டெக்னிக்கை பயன்படுத்த வேண்டியதான் அப்படிங்கிறான். இப்போ கற்றுக்கிட்டான் இல்லையா ஒரு கிரியேஷன் டெக்னிக், அதை வந்து பயன்படுத்துகிறான். ஆக்சுவலாக சார் யூஸ் பண்ணுற டெக்னிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃபிங்கர் கூட கிடையாதுங்க, ஹாஃப் ஃபிங்கர் தான், பாதி ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணுறாப்புல. அதுக்கே அவர் உடம்புல தெம்பு கிடையாது. அப்போ எவ்வளோ பவர்ஃபுல்லான டெக்னிக் பாருங்க இது. இவனுமே பார்க்குறான், என்னடா இது நம்ம செக்டார் டெக்னிக் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறான். பிளாக் பண்ணுறான், கீழே விழுந்துட்டான். இப்போ லிங்தாங் யோசிக்கிறாப்புல, பா ஒரு வழியாக அவனை டிஃபீட் பண்ணியாச்சு, ஆனால் இந்த டெக்னிக் என்னடா இவ்வளோ எனர்ஜி இழுக்குது, ஐயோ என் உடம்புல தெம்பு இல்லை, என்னால் நகர முடியாதுன்னு சொல்லிட்டு அவனும் விழுந்துட்டான். ஆனால் அடி வாங்கினவன் தோத்து போயிருப்பான்னு பார்த்தா அவன் மறுபடியும் ஒண்ணுமே ஆகாத மாதிரி எந்திரிச்சு நிற்கிறான். லிந்தாங் பார்க்குறான், ஐயோ உடம்பு நகர மாட்டேங்குதே, ஏய் நகரு நகருங்கிறான். அது எப்படி நகரும்? கொத்தா தூக்கிட்டான் அவன். தூக்கிட்டு இப்போதான் பார்த்தீங்கன்னா மாஸ்கை ரிமூவ் பண்ணுறான். அவன் என்ன கேட்குறான்னா, இது என் செக்டாரோடைய சீக்ரெட் டெக்னிக், நீ எப்படி இதை யூஸ் பண்ற அப்படின்னு கேட்குறான். அந்த டைம்ல அந்த சீல் இருக்குல்ல, அதுக்குள்ள இருந்து அந்த ஆன்செஸ்டர் வெளியில வராரு. அதை பார்த்த உடனே டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மரியாதை கொடுக்குறான்ப்பா. அவர் என்ன சொல்றாருன்னா, இவன் வந்து என்னோட வாரிசு சரியா, இவனுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காத, அது மட்டும் இல்லாம நீ இவ்வளோ நாள் இங்க இருப்பேன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல அப்படிங்கிறாரு. இவனா சொல்றான், நம்ம செக்டாரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய மாஸ்டர், நான் கண்டிப்பா இங்க தான் இருப்பேன் அப்படிங்கிறான். சரிப்பா இவனுக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிடுறாரு. இப்ப இவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு அடிபட்டது இல்லையா, அவன் வந்து ஹீல் பண்ணிட்டு கிளம்பலான்னு பாக்குறான். லிந்தாங் வந்து நன்றி அப்படிங்கிறத சொல்றான். அவன் போறதுக்கு முன்னாடி என்ன சொல்றான்னா, நீ வந்து மாஸ்டரோட அடுத்த வாரிசு அப்படிங்கிறதுனால இந்த டெக்னிக்கை நீ தாராளமா பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான்ப்பா. இப்போ லிந்தாங் என்ன பண்றான், ஷாவ்தேவை போய் எழுப்புறான். எவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருப்ப, எந்திரிச்சிரு அப்படிங்கிறான். அது பாத்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்குங்க. அது எந்திரிச்ச உடனே எங்க அவன் எங்க அவன் அப்படின்னு கேக்குது. அவன் போய் அரை மணி நேரம் ஆகுது, நீ வா நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிறான். என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்டா, அது ஒரு பெரிய கதைன்றான் லிந்தாங். சரி என்ன ஆச்சு கதையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. அவன் சொல்லவே மாட்டானே, கதை மட்டும் கேட்கலன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு தலையே வெடிச்சிரும் போல தெரியுது. ஒரு வழியா வெளியில வந்துட்டாங்க. வந்த உடனே அது கேக்குது, என்னடா பிளான் அப்படின்னு கேட்டா, முதல்ல நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், அதுக்கப்புறமா அந்த சீலை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறான். ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care, bye.